இப்படி உங்களுக்கும் சோழன் பத்தி கிடைச்சா இப்படி குளக்கரைகள், எங்கேயாவது ஆறுகள், ஆத்தங்கரைகள் இப்படியான இடங்களில் கொண்டு அவிச்சு சாப்பிடுங்க. நல்ல ஒரு சந்தோஷம் வரும். இதை விட சந்தோஷம் எங்கேயும் வராது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொலி ஒன்று வரேன். இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்தில் இருக்கிற சோழனுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் இங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சோழன் எல்லாம் பிடுங்கொண்டு இன்றைக்கு நாங்கள் குளத்தை தான் போகிறோம் அவிக்கிறதுக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும். கூடுதலாக வந்து முழுக்க முழுக்க ஒரு இயற்கையோடு தான் இருக்கும். எங்களுக்கு நீண்ட நாள் ஆசை என்ன, குளத்தில் கொண்டை வச்சு சோழன் அவிக்கணும். அதை விட குளத்தில் வந்து தண்ணியெல்லாம் பற்றி ஒரு அழகான ஒரு காட்சியை தருது இப்போ குளம். அது வந்து நீ மாறி வந்து வேண்டாம், நீ மழை பெய்து குளம் நிறைஞ்சிரும், குளத்துக்கு நீ போயிடாது. அப்போ இன்றைக்கு எங்கட தோட்டத்தில் இருக்கிற சோழன் எல்லாம் பிடுங்கி எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு அதோட வந்து மாமா வந்திருக்கிறார். இன்றைக்கு எங்கட பின்னேற பொழுது வந்து குளக்கரையெல்லாம் இன்றைக்கு எங்கட பின்னேற பொழுது போக போகுது. அப்போ அப்படியே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா எங்கேயம்மா போகிறீங்க?
நாங்கள் சோழன் பற்றி முடிஞ்சு அவிக்க போகிறோம்.
ஏற்கனவே நான் காட்டினாள் சில வீடியோக்கள் இந்த சோழன் தோட்டத்தை பொத்தியெல்லாம் வந்துட்டு அவிக்கிற பருவம் வந்துட்டு நம்ம இது வந்து மாடு சாப்பிட்டுருக்கு போலோட.
ஓம்பு தம்பி இருக்கு. அதான் நான் வந்து பார்க்குறேன் என்ன நடக்குது.
அப்பா மாட்டுக்கு வட்டி போட்டு வரோம்.
ஆட்டுக்கு சாப்பாடு.
இதில் வந்தம்மா அந்த என்னென்று முத்தின சோழன் முத்தா சோழன் பார்த்து கண்டுபிடிக்கிறது.
அது இந்த மேலே இருக்கிற அந்த குஞ்சம் காஞ்சி போயிருக்கு.
பிஞ்சு சோழனுக்கு கொஞ்சம் காயாது.
ஓ காயாது. குஞ்சு சோழன்
பிஞ்சு சோழன் ஒன்றுமே இல்லை போலோட.
ஓ அது காயாது. அதான் பார்க்குறேன் நாங்கள். அப்போ இந்த மிதிச்சு பார்ப்போம். இப்போ
நிறைய பருப்பு இருக்கு.
நிறைய பருப்பும் இருக்குது. சோளம் நல்ல பருவத்துக்கு இருக்குது. இதுதான் சாப்பிட பருவம்.
ஆக முத்தினாலும் சாப்பிட இயலாது.
ஓ முத்தினா கூடாது, சாப்பிடக்கூடாது, வாடவும் கூடாது. சோளம் ஓ இங்கே பாருங்க.
நல்ல பால் பருவமாக இருக்கணும். பால் தெறிக்குது.
ஓ இப்படி தான் இருக்கணும். சரி, நாங்கள் பிடிங்கி எடுப்போம்.
அதை விட இஞ்சால மழை பெய்து வயலுக்கெல்லாம் தண்ணி நிற்குது.
ஓ இந்த மீன் நெல்லி விதைக்கணும், பல எவன் அடிக்கணும் போல கிடக்கு இந்த ஊரை. வாடை கூடிய பற்றிய முடிஞ்சு வச்சுட்டு அப்புறம் வச்சிருப்போம். சோளம் நல்ல நல்ல நெல்லி பொங்கி
சோழன் எல்லாம் முடங்கி எடுத்துக்கொண்டாமா இன்றைக்கு நான் குளத்துக்கு தான் போகிறோம். குளத்துல கொண்ட வச்சு தான் அவிக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு சோழன் அவியல். அதை விட இன்றைக்கு மாமா வந்து நிற்கிறார்.
எல்லாருமே சேர்ந்து போவோம்.
அதை விட பச்சை சட்டைக்கும் சோழனுக்கும் நல்லா தான் இருக்கு.
அதுதான் நான் சோழன் இருக்கிறது தெரியவும் மாட்டேங்குது.
பாருங்க எப்படி இருக்கு பத்தி. இதுதான் அந்த சோழன் பூ.
இப்படியே சோழனெல்லாம் பிடுங்கி எடுப்போம்.
உங்களை காணக்கூடிய பிடுங்கி எடுப்போம். சோழன் எல்லாருக்கும் விருப்பம் தானே.
ம், நானே ஒரு நாலஞ்சு பத்து சாப்பிடுவேன் ப்ரோ. ரைட், அம்மா ஒரு மாதிரி தேடி அந்த பிஞ்சு சோழன் அந்த கூந்தலை பிடிச்சிட்டா.
பாருங்க இந்த கூந்தல் எப்படி இருக்குண்டு.
ம், நிறம் அவ்வளோ வித்தியாசமாக இருக்கு. நம்ம இதுலயே வச்சு நாங்கள் உடைச்சு பார்க்காம இதுலயே வச்சு பிடிக்கலாம்.
இது நல்லா காஞ்சி வரணும், அப்பதான் முத்தி இருக்கும்.
நாங்கள்
நாங்கள் அப்படி தான் பிடிக்கிறோம். நாங்கள் முத்தினது நல்லா காஞ்சி இருக்கு. முத்திர எப்படி இருக்குண்டு, நல்லா காஞ்சி போய்.
இந்தியாவில் வந்து மாமா இப்போ சோழன் பிடுங்குறார். காணும் போல அடக்கம்மா.
காணுதான்.
ம், சோழன் எல்லாம் பிடுங்கி எடுத்தாச்சு. அம்மா வலிக்கிட்டா. எங்கே அம்மா போகிறோம்?
நாங்கள் சோழன் அவிக்க குளத்துக்கு போக போகிறோம்.
குளத்துல கொண்டு அவிச்சு சாப்பிட்டாதான் நல்ல சந்தோஷம் என்ன. ம், நல்ல கிளைமேட். அப்போ நாங்கள் அப்படியே போவோம். மாமா வந்து நிற்கிறார். மாமாவையும் கூட்டிக்கொண்டு அப்படியே போவோம் குளத்துக்கு. இப்போ குளத்துக்கு வலிக்கிறோம். அதோட வந்து தூண்டிலும் எடுத்தாச்சு. குளத்துல போய் மீன் பிடிச்சி பிடிச்சி தான் ரெண்டாயிரம் சோழன் வைக்க போகிறோம். என்னம்மா?
உங்களோட பேரன் தூண்டில் கொண்டு வாரா.
ம்,
பேரனுக்கு என்ன பேர்?
பின்னர பொழுது வந்து இன்றைக்கு குளக்கரையிலேயே போப்போம். என்னம்மா?
அதுதான் பெரிய விஷயம்.
ம், நல்ல கிளைமேட்.
அப்போ வைக்க போகிறோம், சோழனை வைக்க போகிறோம் தம்பிக்கு சோழன்.
இப்படியே போவோம் குளத்துக்கு. பக்கத்தில் குளம் மண்டபடியாக எங்களுக்கு பரவாயில்லை, நடையிலேயே போகலாம். இப்போ வந்து குளக்காட்டில் ஏற வலிக்கிறோம். ஏத்தம் ஏறுறோம். இப்போ குளக்கட்டு ஏத்தம். இப்போ வந்து குளத்துக்கு வந்துட்டோம். சரியான காத்தம் அலையடிக்குது. அந்த அவடத்துக்கு போமாம்மா. ம், இந்த படியால இப்போ இறங்கி குளத்துக்குள்ளே போக போகிறோம். பாருங்க அப்படி கட்டி விட்டுருக்கேன் வந்து குளத்துக்குள்ளே இறங்கி குளிக்கக்கூடிய மாதிரி. ம், மலைன்ற உயரத்துல இருந்து இறங்குற மாதிரி இருக்கம்மா. ம், விறகெல்லாம் இஞ்சால கிடக்கு. ம், இதுதான் நாங்கள் வந்த படி. எவ்வளோ உயரம் மட்டும் பார்த்தீங்களோ? இப்போ நாங்கள் சோழனை உரிப்போம் வேணாமா?
ஓ, சோழன் எல்லாம் உரிச்சு எடுப்போம்.
கவனம், விழுந்து வேண்டா குளத்துக்குள்ளே போயிடும்.
குளத்துக்கு போடும் மண் கீழே.
தம்பி ஒரு சோழன் பற்றி எடுத்துட்டார்.
நாங்கள் தம்பி இப்போ சோழன் எல்லாத்தையும் விரிச்சு எடுப்போம். மடிவாய் தம்பி, சின்ன தம்பி விரியுங்க. யாருங்க மடிவாய் விரியுங்க, கட்டிக்காரு தம்பி, இப்படி விரியுங்க.
உதா கொண்டு உதா வைக்காம உரிக்கிறதா, தோலை வைக்காம கொண்டே மாட்டுக்கு போடலாம்.
ஓ, எரியாதீங்க தம்பி, ஒரு இடத்தை வையுங்க எல்லாம்.
அங்க வைக்கிறேன்.
ஓ, பசுக்கண்ணுக்கு போடலாம், அது நல்ல விருப்பம் இது.
ஐயோ, அதுக்கு ஒரு பைக் வேணுமே.
அதுக்கு ஒரு பேக் இருக்குது,
எங்க?
அது அப்பா கொண்டு வருவேன். என்ன தம்பி எல்லாம் மடியில் கொண்டு போறது, அது இந்த கூந்தல் எல்லாம்.
இப்படி எவ்வளோ சோழனே உரிச்சு எடுப்போம் வேணாமா?
ஓ, இவ்வளவு முடிச்செடுத்தா.
பாருங்க எப்படி இருக்கணும் சோழன் பற்றி.
தாத்தா மீன் பிடி படையில இல்ல, வேற இடத்துக்கு போறேன்.
மீன் பிடிவாடே இல்லையா தாத்தா?
ஓ, தாத்தா பிடிக்க போறாரு.
மீன் பிடிக்கிறாரா?
இல்ல, அங்க போறேன்.
ஒரு மாதிரி சோழன் எல்லாம் உரிச்சு எடுத்துட்டேன் அம்மா.
நாங்களெல்லாம் வடிவா பிடிச்சு எடுத்துட்டோம் சோழன் முழுக்க.
அப்போ நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். இன்றைக்கு வந்து இதில் தான் கல் மடுக்க போகிறோம், இங்கே தான் புறகம் எடுக்க போகிறோம்.
எல்லாம் விடுக்கணும் தம்பி,
அம்மா வந்து இப்போ சோழன் அவிக்கிறது கல் எடுக்கிறா. ஏனண்டா அம்மா கதைக்கிறோண்டும் புலாங்காது, சரியான காற்று. இன்றைக்கு நான் தான் முழுக்கலும் கதைக்கணும்.
நல்லா காத்தடிக்குது தம்பி.
எதுலேயம்மா மூட்டுவோம்?
தண்ணியோட மூட்டு வந்து இப்படி மூட்டு வந்து
இப்படி மூட்டுவோம். அதை விட பாருங்க, அங்கால போட்டோம். இன்னைக்கு மீன் பிடிக்க போகிற போட் அதை விட ஒன்று போய் கொண்டிருக்கு மீன் பிடிக்க. சரியான காற்று தானே பாருங்க எவ்வளோ மெதுவாக போகுதுன்னு. என்னம்மா ஒரு கல் பெருசாக இருக்குது, ரெண்டு கல் சின்ன இருக்குது.
அது சந்தேகம் போடுது.
அப்போ நான் அப்படியே அங்கே உரகு எடுக்க போவோம் மாவட்டத்தில். அம்மா இதில் அடக்க உறகு.
இதில் இருக்கிற குறைகளை தான் எடுக்க போகும். கல்லுகளை தேவையில்லை தம்பி,
அம்மாவுக்கு இந்த கல்லால் நடக்க சரியான பயம்.
பயம். இந்த கல்லுகளை தடக்கப்பட்டு விழுந்தால்
அப்படி இருக்குன்னு பாருங்க உறகு.
எல்லாம் காஞ்சி போயிடும். தம்பி எடுத்து போடுங்க, நான் எடுக்கிறேன்.
தேவையான விறகுடா கனமா.
தேவையான விறகு.
ஆனால் என்ன வேகமாக எரிஞ்சு முடிஞ்சிடும்.
ஓ, இது சின்ன தடிகள்.
காணும் போலடா.
அது காண தம்பி, காற்று தானே இப்போ. கொஞ்சம் முருகை கணக்கு வச்சிருக்கோம்.
இப்போ விறகெல்லாம் எடுத்துக்கொண்டு அம்மா வாரா. அடுப்பை மூட்டுவோம் வேணாமா?
அடுப்பு மூட்டுவோம் போய்.
அடுப்பை மூட்டினா தான் நேரத்துக்கு எரிய. முண்டைக்கு கொஞ்சம் அவிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். காற்றடிக்குது.
நல்ல விறகு எடுத்து அங்கே விதைக்கணும் அடுப்பு.
அளவான விறகுகளை முறிச்சா தான் வைக்கலாம்.
ஓ, காடு கட்டி அந்த முறிச்சுவோம், கோடாலி கூடாது.
நல்லா முறியுதானே பக்க பக்கண்டு மெல்லிய விறகு தானே.
நல்ல உறந்த விறகு.
ம்.
எரியும் விளக்கெரிஞ்ச மாதிரி தான் எரியும். நல்லா மூட்டுவோம்.
இப்போ நாங்கள் உரிச்ச சோழனெல்லாம் கழுவி எடுப்போம். போட்டியாக இருந்து தண்ணி கொண்டு வந்து நாங்கள்.
இது குழப்பி தண்ணி தானே, அது சமையலுக்கு எடுக்கக்கூடாது.
இப்படியே சோளம் பற்றியெல்லாம் கழுவி எடுப்போம். இதில் வந்து கழுவுற பெரிய வேலையெல்லாம் அந்த தும்புகள் எல்லாம் எடுத்து ஒருக்கா கழுவி விட்டா மட்டும் சரி.
ஓ, அதில் ஒன்று. ஓ, அது உடனே உடைச்செடுத்த பத்தியல் தானே.
அப்படியே கழுவி எடுத்து பானைக்கே போடுவோம்.
சரி, நாங்கள் அளவாக தண்ணியை விடுவோம் சோளம் பற்றி அவியறதுக்கு.
சோளம்ல வந்து பட்டும் படாமலே நிற்கணும் தனியாக நம்ம.
ஓ, ஆக கூட வேண்டாம் சொல்லுங்க. காணும். சோளம் பற்றிக்கு நாங்கள் அளவான உப்பு போடுவோம். உப்பு போட்டு தான் அவிக்கணும். உப்பு போட்டுட்டு நாங்கள் குளிக்க விடுவோம். எல்லா உப்பு சோழனோடையும் சேரட்டும்.
இந்த கல்லுகளை பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஆசையாக இருக்குது.
ம்.
இதில் இருந்து சின்ன பிள்ளைகள் விளையாடணும் போல இருக்கணும் பார்க்க.
எப்படி இருக்குண்டு பாருங்க. இங்கே அப்படியே வலிச்சு அள்ளலாம்.
இந்தா.
ம்.
நல்லா அலசுப்பட்டு அலசுப்பட்டு கழுவுப்பட்டு போயிருக்கு தண்ணி.
ஓ, குளக்கரை மண். தேவையான விறகு அடுப்புக்க வைப்போம்.
அடுப்பை மூட்டுவோம்.
அம்மா பெரிய பெரிய நீட்டு நீட்டு அடுத்து வைக்கிறா பாருங்க.
அதை நீக்கி விடும் தம்பி. அப்படி சின்ன சின்ன தடியாது.
ஒட்டு மாதிரி இந்த காத்துக்கே அடுப்பை மூட்டி எடுத்துட்டு அம்மா.
அடுப்பு மூட்டியாச்சு தம்பி, காற்று தானே அடிச்சு கொண்டு இருக்குது.
ம்.
எரியுது தம்பி அடுப்பு. அடுப்பில் போய் அவியட்டும்.
ம்.
வச்சு மூடி விடுவோம். மூடினா தான் கெதியாக கொதிக்கும்.
அதோட காத்தல்லோ.
காற்று.
எவ்வளோ வேகமாக அடுப்பெரியுதோ அவ்வளோ வேகமாக சோழன் அவியுமாம்மா.
அதையும் கொஞ்சம் பார்த்தாடா ஒருக்க பிடிக்காம இருக்கும். அதுதான்
இப்படி எங்களுக்கு அங்கே சோழன் அவிது. நாங்கள் இப்போ அந்த போட்டு கிட்ட போகிறோம்.
கொஞ்சம் காத்து
என்ன தம்பி, கிட்டத்தட்ட நீட்டு போட் பாருங்க எப்படி இருக்குண்டு. இதில் தான் மீன் பிடிக்க போகிறாங்க. இந்த சவல் மாதிரி இருக்கு பாருங்க, சவலை தான் கொலையை வச்சிருக்கணும். இதால தான் வலிச்சு வலிச்சு போகிறது.
வலிச்சு வலிச்சு போ. வாங்க நிற்கிறேன். இது உடைஞ்சு போச்சு போட.
உடஞ்சி போட்டுதா? சி உடையா இல்லையாம்மா? அது இதில் கொண்டாந்து விட்டுருக்கணும்.
அதுல ஒன்று போட்டு.
பாருங்க எப்படி குளத்துல அலை அடிக்குதுண்டு. ஆமாம், சோழ நம்பி அடிக்கடி பார்க்கணும், நூந்துரும், காற்று அடிக்குதல்லோ.
கொண்டு போனோம்.
இப்போ மாமா வந்து அந்த கட்டடியில் ரெண்டு தூண்டில் போட்டு கொண்டிருக்கிறார். இப்போ அவடத்துக்கு போகணும். தம்பி வந்து இப்போ குளத்துக்கு இறங்கணும்னு ஆசைப்பட்டோன்னா அம்மா வந்து அந்த கரையால் கூட்டி கொண்டு வரா.
கையில பிடிச்சி கொண்டு வாரது பயத்துல.
அப்பமா தாண்டுவா.
அப்பம்மா தாண்டுருவாவா? எப்படி
அப்ப அப்பம்மா தாண்டா தம்பி என்ன?
சித்தப்பா கூட்டிட்டு காப்பாத்தி கொண்டு வருவேன்.
அதுதான் சித்தப்பா கூட்டி வந்து அப்பம்மா காப்பாற்றி கொண்டு வருவேன். அதுதான் அப்பம்மா கொண்டு போய் என்ன செய்கிறேன்னா
உடுப்பு துவைக்கிறாங்க, உடுப்பு துவைக்கிறாங்க, நல்லா கல்லெல்லாம் இருக்காம்மா.
அதுதான் தம்பி கொண்டு வந்து தானே உடுப்புல கொண்டு வந்தா இதை கூட அவிய வச்சுட்டு குளிச்சுட்டு பண்ணு.
பாருங்க அந்த அலையை அடிக்க அடிக்க எப்படி அரிச்சிருக்காண்டு பாருங்க. தண்ணி நல்லா கீழே போயிட்டுது. அதை விட இந்தியாவில் வந்து ஃபுல்லாக கல் தான். ஏனண்டா மேரிக்கு வந்து கூட தண்ணி பிடிக்கிறபடியாக அந்த அலை அடிக்காக மண்ணரிப்பு தடுக்கிறதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கருங்கல் தான் முழுக்களும். இப்போ மாமா வந்து அங்கே தூண்டில் போட்டு கொண்டிருக்கிறார். இப்போ அவடத்துக்கு போவோம். இப்போ வந்து மாமா தூண்டில் போடுறார். என்ன மீன் வருமா?
சரியான காத்தா இருக்குது கொத்தா.
காற்று அந்த அலை அடிக்கிறபடியாக மீன் கொத்துறது கூட தெரியாது எங்களுக்கு. மிதப்பு போட்டிருக்கு பாருங்க.
மிதப்ப கொண்டு போ, என்ன இதையே கொண்டு போய்.
மிதப்பு ஆடுறதும் தெரியாது, மீன் இழுத்து கொண்டு போகிறதும் தெரியாது.
அதோட பாருங்க, இங்கே எப்படி கட்டு கட்டி விட்டுருக்கணும் உண்டு. இதால தான் எங்களுக்கு தண்ணி வரதாங்க எங்கட வீட்டடி. இங்கால வந்தவர் மீன் ஒன்று பிடிச்சிட்டார் மாமா. இங்க பாருங்க, இது கொஞ்சம் சின்ன மீன்ன்றபடியா இவரை தண்ணிக்க விடுவோம். உயிரோடான் இருக்கிறார் ஆள். ஆளை வந்து தண்ணிக்க விட்டாச்சு. அதாங்க போட்டு அதே போயிடும். நாங்கள் போயிருக்க சோழனை பார்ப்போம். என்னம்மா கிட்டத்தட்ட அவிர கட்டம் வந்திருக்கும்.
உங்களுக்கு சாப்பிட்டு அடுப்பு நூஞ்சு வாங்கிருக்கோம்.
சரி, 100 வாய்ப்பு இருக்காது.
எடுத்து போட்டு தான் வந்தேன் நான்.
ம் பிறகா திறந்து பார்ப்போம் என்னம்மா.
ஓ, நாங்கள் திறந்து பார்ப்போம். இங்கே ஆவி வருது.
ம்
இன்னும் ஒரு 5 நிமிஷம் அவிஞ்சா காணும்.
கலர் மாறிக்கொண்டு வருது பாருங்க.
ஓ, 5 நிமிஷம் அவியல். அடுப்பு அடுப்பு மாதிரி ஒரு 5 நிமிஷம் அவிஞ்சதோடா சரி அவிஞ்சிடும்.
அப்போ கொஞ்சம் அப்போ மூடி விடுவோம்.
ம் சரி, நாங்கள் அது கிடந்து அவியட்டும். சரி, சுரந்து பார்ப்போம் தம்பி. நல்லா அவிஞ்சிருக்கும்.
ம்
நல்லா அவிஞ்சிடுது தம்பி.
அப்போ ராக்குவோம்.
ஓ, இறக்கி வைப்போம்.
சோழன் அவிச்சு எடுத்துட்டோம். தண்ணியெல்லாம் மடிக்கணுமே மேனி.
வடிச்சு எடுக்கணும் தம்பி. சுடும் தம்பி.
ஆமாம், விழுந்து போடும் கீழே.
உளுந்து போடும் இல்லை, தண்ணி வந்து எனக்கு சுடும். நாங்கள் வடிச்செடுத்த சோழனை கொட்டி ஆற விடுவோம். அப்படி இருக்கண்டு
ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும்.
நல்லா ஆறட்டும்.
இப்போ சோழனெல்லாம் அவிச்சு எடுத்து கொண்டு இப்போ எவ்விடத்துக்கு போகிறோம்னா அந்த போட்டடிக்கு போகிறோம். இந்த போட்டடியில் போயிருந்தோன்னு சாப்பிட போகிறோம்.
நம்மளுக்கு அதுதான் இது சாப்பிட்றதுன்னு ஆசை.
இப்போ நாங்கள் சோழனை சாப்பிடுவோம் வேணாமா?
ஆ
நாங்கள் சாப்பிடுவோம். சிக்கனும் தாருதே.
ஆக்களுக்கு எது விருப்பமாக அதை எடுத்து சாப்பிடலாம்.
சிக்கனுக்கு பெரிய பத்தி வேணுமா சின்ன பத்தி வேணுமோ? பெரிய பத்தி வேணுமோ? ஆ, சாப்பிடுங்கோ.
உண்மையிலே நல்ல வடிவெல்லாம் அமைஞ்சிருக்கும். உப்பெல்லாம் கணக்காக இருக்குது.
பிள்ளைக்கு விருப்பமே
அம்மா சாப்பிடலையா?
சாப்பிடுவோம்.
வீட்டை சாப்பிட்றது ஒரு புதுமான டேஸ்ட்டாக இருக்கு.
ம் அதே இந்த குளக்கரையில் இந்த இயற்கை நடத்துல வந்து சாப்பிட
அது இந்த இடத்துல இருந்து சாப்பிட்றபடியே தான் அந்த டேஸ்ட் இருக்குது உங்களுக்கு. சாப்பாடை கட்டுறதுல இருந்து சாப்பிட்டு பாருங்க உங்களுக்கு.
நல்ல ஒரு சுவையாக இருக்குது. ம் அதை விட இண்டை கண்டு வெயிலும் இல்லையா? நம்ம நல்ல ஒரு கிளைமேட்,
ம்
நல்ல மப்பும் மந்தாரமும்.
அருமையான இடம், அருமையான ஒரு சோழன் பற்றி.
இப்படி உங்களுக்கும் சோழன் பத்தி கிடைச்சா இப்படி குளக்கரைகள், எங்கேயாவது ஆறுகள், ஆத்தங்கரைகள் இப்படியான இடங்களில் கொண்டு அவிச்சு சாப்பிடுங்க. நல்ல ஒரு சந்தோஷம் வரும். இதை விட சந்தோஷம் எங்கேயும் வராது. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம் நம்ம.
சரி, முடிப்போம் தம்பி.
அப்போ மீண்டும் அடுத்த நாளை சந்திப்போம். பாய் பாய்.
Bye bye.